வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா போலூர்ல இருக்கிற குமரகிரி ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில். இந்த கோவில் நற்குன்று என்ற ஒரு மலை மேல இருக்கு. இந்த குன்றை வந்து மக்கள் நரிக்குன்றுன்னு சொல்றாங்க. அந்த நற்குன்றை நோக்கி தான் நம்ம பயணப்படுறோம். இதுதாங்க அந்த நற்குன்று. நம்ம இப்போ கார்லேயே அந்த மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு ரொம்ப அழகான சிமெண்ட் சாலை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போலூர் நகரத்தை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா பைபாஸ் ஓரமாக இந்த குமரகிரி பாலமுருகன் திருக்கோவில் இருக்குங்க. மெயின் ரோட்லேயே ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குங்க. அந்த ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா நற்குன்று குமரகிரி பாலமுருகன் திருக்கோவிலுக்கு போகும் வழின்னு போட்டிருக்கோம். டூ வீலர்லேயே நீங்கள் அழகாக இங்கே வந்துடலாம். அது தவிர லோக்கல் மக்கள்லாம் ஆட்டோலேயும் வராங்க. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கார். இதற்கு பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டும் இருக்குங்க. கீழே இருந்து படிக்கட்டு வழியாக மக்கள் மலை மேலே ஏறி இந்த கோவிலுக்கு வரத்துக்கான வழி அழகாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அருணகிரிநாதர் தவம் இயற்றிய ஒரு சிறந்த கோவிலுங்க இந்த அற்புதமான முருகன் கோவில். பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கோபுரம் இல்லைங்க. கோபுரம் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. ஆனால் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் புகழ் பெற்றதுங்க. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 30-40 கார்களை நிறுத்துகிற அளவுக்கு பெரிய பார்க்கிங் இருக்குங்க. அந்த நற்குன்றிலிருந்து பார்க்கிற அழகான இந்த இயற்கை காட்சிகளே உங்கள் மனசுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். நான் வந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் உச்சி வேலை. நீங்கள் ஈவினிங்லோ இல்லை காலையில் வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த இடம் காட்சியளிக்குங்க. அந்த அழகான காட்சிகளை பார்த்துக்கிட்டே நீங்கள் பாலமுருகனை போயிட்டு தரிசிக்கலாம். இது தாங்க பாலமுருகன் திருக்கோவிலுக்கு போகும் வழி. கோவிலின் மெயின் என்ட்ரன்ஸ் இங்கே தாங்க இருக்குது. கோவில் உள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம பிள்ளையாரை வணங்கிட்டு போகலாம். அவ்வளவு அழகான ஒரு பிள்ளையார் சூப்பராக இருக்குங்க இங்கே. அருணகிரிநாதரே வந்து தவம் ஏற்ற இடம்ன்றதுனால இந்த கோவில் எவ்வளவு பழமையானது என்பதை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அழகாக வச்சுருக்கிறாங்க. அதை தவிர வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பெயிண்ட் அடித்து கோவில் ரொம்பவே அழகாக காட்சியளிக்குது. இந்த குன்றின் கீழ்ப்பக்கத்துலேருந்து நீங்கள் ஏறி வரீங்கன்னா ஒரு 100 படிக்கட்டு ஏறி அழகாக இந்த இடத்துக்கு வந்துடலாம். நம்ம இப்போ பார்க்குற விநாயகர் பார்த்தீங்கன்னா மாணிக்க விநாயகர். அவருக்கு பூஜையெல்லாம் பண்ணி மிக அழகாக வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இடும்பன் கடும்பனுக்கான சன்னதிங்க. அவங்களையும் வணங்கிட்டு நம்ம கோயிலுக்கு போகிறோம். நான் வந்து ஜவ்வாது மலையிலேருந்து இறங்கி வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மணி 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நான் வந்த நேரம் கோவில் நடைய சாத்திட்டாங்க. இருந்தாலுமே அந்த கேட் வழியாக இருக்கிற துவாரத்தின் மூலம் நம்ம இப்போ முருகனை தரிசிக்கிறோம். எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கிறார். நீங்கள் உற்று கவனித்தீங்கன்னா திரைசீலைக்கு பின்னால் அவர்கள் காட்சியளிப்பதை பார்க்கலாம். இந்த பாலமுருகன் திருக்கோவிலின் சிறப்பம்சம் என்னன்னா, இது நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற சிவன் குடும்பத்தார். சிவபெருமான் முருகப்பெருமானுடன் விநாயக பெருமானுடன் பார்வதி தேவியோடு காட்சியளிக்கும் ஒரு அற்புதமான காட்சியை நம்ம அங்கே பார்க்குறோம். இந்த கோவிலிருந்து தரிசனம் முடிச்சுட்டு வர வழியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த கோவிலுக்கு பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மலேசியா முருகன், ஞான சக்தி தர சுவாமின்ட்டு இதர சுவாமிகளும் காட்சியளிக்கிறாங்க.
நீங்கள் படிக்கட்டு வழியாக வரீங்கன்னா அங்கே கீழே பார்த்தீங்கன்னா பால விநாயகரும் காட்சியளிக்கிறார். அதே போல் கீழேருந்து வரீங்கன்னா ஸ்கண்ட மாத துர்கை அம்மனுக்கும் ஒரு திருக்கோவில் இருக்குது. படிக்கட்டு வழியாக வரவங்க அங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா போலூருக்கு அவுட்டரில் இருக்கிற இந்த போலூர் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் குமரகிரி மலை மேலே அமைஞ்சிருக்கு. இந்த குமரகிரி மலையை வந்து பார்த்திங்கன்னா நற்குன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளூர் மக்கள் நரிக்குன்றுன்னு சொல்கிறாங்க. அருணகிரிநாதர் வந்து வணங்கிய ஒரு திருக்கோவில். நீங்களும் வந்து வணங்கி முருகனுடைய அருள் பெற்று செல்லுங்க. நீங்கள் மெயின் ரோடுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிகிற ஆர்ச்சி தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அழகிய நெல் வயல்கள் எல்லா இடத்துலையும் வந்து இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு வழியாக தாங்க நீங்கள் இந்த கோயிலுக்கு உள்ளே வருவீங்க. இப்படி தாங்க மெயின் ரோட்லேருந்து நீங்கள் உள்ளே வர்றதுக்கான வழி. நீங்கள் போலூர் அவுட்டர்லேருந்து உள்ள பைபாஸ் வழியாக நுழையும் போதே இந்த ஒரு பேனரை பார்க்கலாம். நான் வெளியில் வரும்போது காமிச்சேன் இல்லையா, அந்த ஆர்ச் வழியாக பயணம் பண்ணி மலை மேலே போயிட்டு திருமுருகனை கும்பிட்டு அவருடைய அருள் பெறுங்க. போலூர்லேருந்து திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 கிலோமீட்டரில் அழகாக ரீச் ஆகலாம். அதுபோல் சென்னைக்கான தனியாக ஒரு பைபாஸும் இங்கே இருக்குங்க. நீங்கள் அதனால் சென்னையிலேருந்து இல்லை திருவண்ணாமலேருந்து பயணம் பண்ணுறீங்கன்னா இந்த கோயிலுக்கு வாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுபோல் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அற்புதமான திருத்தலங்கள் வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு.